எல்லோருக்கும் வணக்கம். ஆளுமைக்கு வந்த சோதனை. எடப்பாடி பழனிசாமி அவர்களை சுற்றி நாள்தோறும் பல அதிர்ச்சிகரமான செயல்கள். அதாவது தூங்கி எந்திரிச்சோம் அப்படின்னாலே இன்னைக்கு என்ன நடக்க காத்திருக்கிறதோ, இன்னைக்கு என்ன சம்பவம் பண்ணியிருக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எழுந்து கொண்டிருக்கிறார். ஏன் அப்படின்னா ஜூன் நான்காம் தேதி அன்று அந்த தேர்தல் முடிவுகள் வந்து வரப்போகிறது. அதற்கு பின்பு அதிமுகவே, எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல இருக்கக்கூடிய அதிமுகவே ஆட்டம் காணப்போகிறது என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இப்படிப்பட்ட வேளையில செல்லூர் ராஜு அவர்கள் அவருடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அவருக்கு பிடித்த இளம் அரசியல் தலைவர், அதாவது ராகுல் காந்தி அவர்களுடைய புகைப்படத்தை மென்ஷன் பண்ணி அந்த பதிவை வந்து போட்டிருக்கிறார். ராகுல் காந்தி யாரு? திமுகவினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த காங்கிரசினுடைய மிக முக்கிய ஒரு தலைவர். அவரை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி இவரு பதிவு போட்டிருக்கிறார். அரசியல்ல திமுக எதிர்த்து தமிழகத்துல ஒரு கடுமையான அரசியல் செய்யக்கூடிய அதிமுக, அந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய மிக மூத்த முக்கிய அரசியல் அரசியல்வாதி மதுரையை சேர்ந்த திரு செல்லூர் ராஜு அவர்கள். அப்படி இருக்கும்பொழுது அவர் இந்த பதிவு போட்டதை அதிமுகவுடைய ஒற்றை தலைமை தான் தான் என்று சொல்லக்கூடிய, அதிமுக முழுவதுமாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லூர் ராஜு அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பாரா? அவர்னால அந்த நடவடிக்கை எடுக்க முடியுமா? அப்படி எடுத்தால் என்ன நடக்கும்? சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து செல்லூர் ராஜு அவர்கள் மீது வந்து நடவடிக்கை எடுக்கலாம் என்று ஒரு நடவடிக்கை எடுக்கிறாருன்னு வச்சுக்குவோம். ஒரு பேச்சுக்கு அவரால் எடுக்க முடியாது. அவர் ஒற்றை தலைமையும் கிடையாது. அவர் ஒரு தலையாட்டி பொம்மை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனா பொது வழியில மீண்டும் ஒரு முறை அவர் வந்து தலையாட்டு பொம்மை தான் அப்படின்றத நிரூபிக்கும் வண்ணமாக இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து செல்லூர் ராஜு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாருன்னு வைங்க, அவர் பதிலுக்கு என்னென்ன கேள்விகள் கேட்பாரு? ஏங்க, நானாவது பரவாயில்ல, மத்தியில அந்த ஆட்சி அமைக்க கடுமையான போட்டி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காங்கிரசினுடைய மூத்த தலைவர் பிடிக்கும்னு சொல்லி நான் சொல்றேன். ஆனா அவருக்காக நான் வந்து களத்துல வேலை பார்க்கல, எனக்கு பிடித்த தலைவர் என்ற முறையில நான் அந்த பதிவு போட்டிருக்கிறேன். ஆனா எடப்பாடி பழனிசாமி ஆகிய நீங்கள் தமிழகத்துல நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கிய எதிரி திமுக. மக்கள் விரும்பாத ஒரு ஆட்சி இன்று தமிழகத்துல அமைந்திருக்கிறது அப்படின்னா அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஆகிய நீங்கள் தான் விதை போட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அம்மா அவருடைய ஆட்சி மூன்றாவது முறையாக தமிழகத்துல அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் ஒற்றுமையாக இருந்து பிரிந்திருக்கக்கூடிய அனைவரும் நம்ம ஒன்று சேர்ந்து சொன்ன பொழுது யாரையுமே நான் சேர்க்க மாட்டேன், அது மட்டும் இல்லாம குறிப்பா வந்து அமமுகவை அந்த கூட்டணியிலே சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு திமுக ஆட்சி அமைப்பதற்கு அருமையான ஒரு வழியை ஒதுக்கிவிட்ட இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்கிட்ட பேசலாமா? இந்த மக்களவை தேர்தலில் திமுக புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறணும் என்பதற்காக சரியில்லாத ஒரு கூட்டணியை அமைச்சு சரியில்லாத வேட்பாளர்களை தேர்வெடுத்து எந்த ஒரு கட்சியினுடைய மூத்த முக்கிய தலைவர்களிடத்திலையும் எந்த ஒரு ஆலோசனையும் நடத்தாம வேட்பாளர்களை போட்டு திமுகவை வெற்றி பெற வைப்பதற்காக மிக மிக கடினமாக உழைத்த நீங்கள் என்னை பற்றி கேள்வி கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜு அவர்கள் கேள்வி கேட்பார். அப்படிப்பட்ட வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்யணும்? சொல்லுவாங்களே பழமொழி, திருடனுக்கு தேள் கடிச்சா கம்முன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்படித்தான் இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு தலைமை என்பது கட்சியை நல்வழிப்படுத்தணும்.
ஒழுங்குபடுத்தணும், அனைவரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வைத்திருக்கணும், அனைவரையும் நல்வழிப்படுத்தணும். அப்ப அதுதான் தலைமை. அப்படி இருக்கக்கூடிய வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தப்பி தவறி கூட அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாருன்னா அவரு எடப்பாடி பழனிசாமியுடைய ஹிஸ்டரியே எடுப்பாரு. நீங்க வந்து எப்படி இந்த முதலமைச்சர் அரியணையில் அமர்ந்தீங்க, யார் யாருக்கு என்னென்ன துரோகம் பண்ணீங்க, எத்தனை பேர்த்த கட்சியிலிருந்து வெளியேற்றிருக்கீங்க, ஏன் வெளியேற்றுனீங்க, நம்ம ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக நல்ல திறமையான பல நிர்வாகிகளை கட்சியிலிருந்து நீங்க வெளியேற்றிருக்கீங்க. ரெண்டரை கோடி தொகை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை சேர்ந்தவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து கட்சியில சேர்த்தவங்களை விட கட்சியிலிருந்து நீக்கினது அதிகம். இப்ப பாருங்க, ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டரை கோடி தொண்டர்கள் வந்து நம்ம அதிமுகவுக்கு வாக்களிச்சிருக்கணும்ல. இப்ப தேர்தல் முடிவு வரப்போகுது ஜூன் நான்காம் தேதிக்கு அப்புறம் மக்களவைத் தேர்தல் முடிவு. அந்த ரெண்டரை கோடி வாக்குகள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாங்குவாரா? அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான், நம்ம சொல்லல. ரெண்டரை கோடி தொண்டர்கள் அந்த ரெண்டரை கோடி ஓட்டு அவருக்கு விழுந்திருக்கணும்ல. இல்ல அதற்கு குறைவாக விழுந்திருக்குது அப்படின்னா இந்த தொண்டர்கள் பூரா வேற கட்சிக்கு வாக்களிச்சிட்டாங்க. அப்ப உங்களுடைய தலைமையை அவங்க ஏத்துக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இப்ப நகர்ந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பிடித்து வைத்த பொம்மையாக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து இந்த கட்சிக்கு எப்படியாவது தலைமையாக வந்துவிட வேண்டும் என்பதற்காக பல சூழ்ச்சிகளை, பல சூட்சமங்களை, பல துரோகத்தை நிறைவேற்ற இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. துரோகம் வந்து என்றைக்குமே உண்மையை வெல்ல முடியாது. அப்படித்தான் அதிமுகவில் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு பல அதிரடி மாற்றங்கள் நிகழும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லாத அதிமுக உருவாகும். செல்லூர் ராஜு அவர்கள் வந்து அவருடைய மனதிற்கு பட்ட கருத்தை சொல்லியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவருடைய கட்டுப்பாட்டுல நான் இல்லை என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறார் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. இப்பதான் ஒவ்வொரு நிர்வாகிகளாக தங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமா வெளியே சொல்ல வர்றாங்க, வெளியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பல நிர்வாகிகள் பேச ஆரம்பிப்பாங்க. ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அந்த தேர்தல் முடிவு வந்த பிறகு அனைத்து நிர்வாகிகளுமே ஆடி ஓடி ஒரு இடத்துல வந்து அடையணும் இல்லைங்களா? எங்க போய் சேரணுமோ அங்க சரியாக சேருவாங்க. நன்றி, வணக்கம்.